இனிமேலும் அன்புமணி ராமதாஸை நம்பினால் பாட்டாளி மக்கள் கட்சி சஸ்டைன் பண்ண முடியாது என்ற முடிவுக்கு வந்த ramadoss அவர்கள் பணத்தையும் அன்புமணி வைத்துக் கொள்கிறார், ட்ரஸ்ட்டையும் வைத்துக் கொள்கிறார், கட்சியையும் வைத்துக் கொள்கிறார் என்று சொல்லும் பொழுது பணத்தை மீட்க வேண்டும், கட்சியை மீட்க வேண்டும், கட்சியை வந்து மீண்டும் இது அனைவருக்குமான கட்சியாக மாற்ற வேண்டும் என்று இப்பொழுது ramadoss முயற்சி எடுக்கிறார். அவர் சொல்கிறது படி பார்த்தா அன்புமணி ramadoss அவர்களது பதவி காலம் முடிந்து விட்டது. இனிமேல் வந்து அந்த பொறுப்பு வந்து அடுத்தவர்கள் வரும் வரை இது ஃபவுண்டருக்கு தான் பொறுப்புன்னு அவங்க சொல்கிறாங்க. இதை தீர்மானம் பண்ணுறது யார் அப்படின்றத நம்ம கோர்ட்டு தான். கோர்ட்டெல்லாம் இப்போ வந்து சட்டப்படி பைலா என்ன இருக்குன்றதை பார்த்து தீர்ப்பு கொடுப்பதில்லை. ஏடிஎம்கே பிரச்சனையில் பைலா பார்த்து தீர்ப்பு கொடுத்துருந்தா இந்நேரம் வந்து எடப்பாடி இருக்க முடியாது, ஓபிஎஸ் இருக்க முடியாது. எம்ஜிஆர் எழுதி வைத்த பைலா படி தீர்ப்பு கொடுத்துருந்தா ஓபிஎஸும் இருக்க முடியாது, எடப்பாடி இருக்க முடியாது. தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தான் பொதுச்செயலாளர் ஆயிருக்கணும். அதுதான் பைலா. அதை ஓபிஎஸும் eps சேர்ந்து அதை வந்து பைபாஸ் பண்ணி மாற்றினது இப்போ ஓபிஎஸ்க்கே ஆப்படிக்கிற மாதிரி ஆகிப்போச்சு. எடப்பாடிக்கு அது சாதகமாகி போச்சு. சட்டம் பைலாவை பார்க்குறதுக்கு பதிலாக மெஜாரிட்டி யார்கிட்ட இருக்குன்னு பார்க்குது. அப்போ இப்படிப்பட்ட ஒரு சூழலில் பாமகவிட்ட மெஜாரிட்டி யாருக்கு இருக்குன்னு பார்ப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழலில் இது வந்து ஒரு பாமகவுக்கு ஒரு பின்னடைவு.